வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடல் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது அதாவது ஏற்கனவே தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் சென்ற அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு பகுதியை விட்டு மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த இருக்கிற காரணத்தினால் காரணத்தினாலும் வங்கக்கடலிலே பொதுவாக உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணத்தினாலும் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவக்காற்று கரையை தொட்டிய கரையை தொட்டு கடலோர பகுதிகளில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. கரையை தொட்டு வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கூடிய காற்று ஐம்பது சதவீதம் அரபிக்கடல் நோக்கியும் குமரிக்கடல் வழியாக குமரிக்கடல் சென்று ஐம்பது சதவீத காற்று வங்கக்கடல் நோக்கி இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாகவும் திரும்பி பயணிக்கிறது. ஆக இரண்டு நிகழ்விற்கும் காற்று பிரிந்து குமரிக்கடலில் திரும்புகிறது, மன்னார் வளைகுடாவிலும் திரும்புகிறது. தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி தான் அது வடகிழக்கிலிருந்து தென்மேற்காக பயணித்து பிறகு கிழக்காகவும் மேற்காகவும் திரும்புகிறது. ஆக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கடலுக்குள் இறங்க வேண்டாம், தயவு செய்து இறங்க வேண்டாம். கரையில் காற்று தெரியாது. கடலில் இறங்கினால் திசை மாற்றி கொண்டு போகக்கூடிய காற்று இருக்கும். அதாவது நீங்க வந்து வேதாரண்யத்திலேயோ கோடியக்கரையிலேயோ நீங்க அல்லது தோப்புத்துறையிலேயோ நாகப்பட்டினத்திலேயோ இறங்கி நீங்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்லலாம் என்று முயற்சி செய்தால் காற்று இலங்கையை நோக்கி தள்ளும், யாழ்ப்பாணம் நோக்கி, தலைமன்னார் நோக்கி தள்ளும். கொஞ்சம் தொலைவில் இருந்தாலே அது ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பகுதியை நோக்கி தள்ளும். ராமேஸ்வரத்தில் நீங்க இறங்குனீங்கன்னா, தனுஷ்கோடியில் இறங்குனீங்கன்னா நேராக கொண்டு போய் தூத்துக்குடியில் கன்னியாகுமரியில் கொண்டு போய் விட்டுரும். எடை குறைந்த படகுக்கு பேச்சு வேலையே இல்லை, முயற்சி செய்ய வேண்டாம். இனிமேல் கரையில் கட்டி வைத்து விடுங்கள். இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் வேண்டாம், கிறிஸ்துமஸ் முடிஞ்சு பார்த்துக்கலாம். அதுக்கும் பிரச்சனை இருக்குது மாச கடைசியில். ஆக முதல்ல கிறிஸ்துமஸ் வரைக்கும் நீங்க கடலுக்குள்ள இறங்க முடியாது, பிரச்சனை இருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் கூடுதல் பிரச்சனை இருக்கிற காரணத்தினாலே கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம், கடல் தொழில் செய்ய வேண்டாம். அதே போல தூத்துக்குடி கொழும்பு வேண்டவே வேண்டாம் பயணம். அதாவது சரக்கு போக்குவரத்து, அதாவது தோணி, சிறிய சரக்கு கப்பல், சிறிய சரக்கு தோணி போக்குவரத்து கொழும்பு வேண்டாம்.
தூத்துக்குடியிலிருந்தே நீங்கள் வந்து கன்னியாகுமரி கடற்பகுதியை தாண்டி போகிறது தான் சிரமம். இப்போ நீங்கள் மாலத்தீவு கூட கூட பிரச்சனை கிடையாது, லட்சத்தீவு கூட கூட இன்றைக்கு பிரச்சனை கிடையாது. அன்னைக்கு நாளைக்கு லட்சத்தீவு போன நிகழ்வு மீண்டும் குமரி கடலுக்கு வரும் போல இருக்கு. நாளை நாளை மறுநாள் வங்கக்கடல் நிகழ்வு அதை மீண்டும் குமரிக்கடல் பகுதியை நோக்கியும் இலங்கைக்கு தெற்கு பகுதியை நோக்கியும் மாலத்தீவு பகுதியை நோக்கியும் இழுத்து கொண்டு வரும் போல் தெரிகிறது. ஆக முற்றிலுமாக எந்தவித முயற்சியும் செய்யாமல் கடல் தொழில் செய்வதை இருபத்தி ஓராம் தேதி வரை தள்ளி வைத்து விடுங்கள். இருபத்தி ஐந்தாம் தேதி வரை தள்ளி வைக்க வேண்டிய சூழலும் ஏற்படும் அடுத்த நிகழ்வின் காரணமாக. ஆக கண்டிப்பாக கடலுக்குள் இறங்க வேண்டாம். இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கிறிஸ்துமஸ் முடிஞ்சு பார்த்துக்கலாம். கிறிஸ்துமஸ் வரைக்கும் நீங்க கரையிலேயே இருங்க, போக வேண்டாம். ஒன்று. அடுத்தபடியா இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேராக வட இலங்கை திரிகோணமலை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன் துறை பகுதியை நோக்கி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு இலங்கையில் இன்றைக்கு பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முன்னிரவிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை முன்னிரவிலிருந்து திரிகோணமலை, முல்லைத்தீவு பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது. பதினைந்தாம் தேதியே திரிகோணமலை, முல்லைத்தீவு உள்ளிட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மழை பொழிவை இன்றைக்கு தொடக்கும். எவ்வளவு தூரத்தில் இருக்கும் பொழுது இன்றைக்கு இப்போ ஆயிரத்தி நூத்தி ஐம்பதுல இருக்கு. இப்போ இன்றைக்கு மாலை அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு முந்நூறு, அதாவது இன்னொரு முந்நூறுனா எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுதே, முன்னூத்தி ஐம்பதுக்கு எண்ணூத்தி ஐம்பதுக்கு எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுதே இலங்கைக்கு மழை பொழிவை தொடக்கணும். இதனால திரிகோணமலை, அம்பாறை உள்ளிட்ட பகுதிகள் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தெற்கே அம்பாறை வரைக்கும் இன்றைக்கே மழைப்பொழிவை தொடக்கிறோம். இதுல கன மிக கன மழைப்பொழிவு நாளை அதிகாலையிலிருந்து இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்காக தொடங்க போகிறது. குறிப்பாக கல்முனை, அம்பாறை மற்றும் திரிகோணமலை இடைப்பட்ட பகுதியில் நாளை அதிகாலை கனமழை காத்திருக்கிறது. அங்க மட்டும் இல்ல மழை, உள்ளே கண்டி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டி கண்டி அதே போல தம்புல்லா, அனுராதபுரம் போன்ற பகுதிகள் வரைக்குமே உள்ளே மழைப்பொழிவை நாளைக்கு காலை கொடுக்கும். கண்டியில கனமழை பொழிவு இருக்குங்க, எச்சரிக்கை. கண்டி மலைப்பகுதி, அதாவது மாத்தளை, கண்டி, அதே போல ஒட்டுமொத்த அந்த கண்டி சுற்று வட்டார மலைப்பகுதிகள், ரத்னபுரா, டேனியாயா எல்லாமே நாளை வந்து குறிப்பா கண்டியை மையமாக வைத்து கனமழை காத்திருக்கிறது. நாளை மதியம் பகல் எல்லாம் பதினாறாம் தேதி கனமழை இலங்கைக்கு. ஒட்டுமொத்தமே ஹம்மந்தோட்டா, டேனியாயா, கல்முனை, பனமா, அம்பாறை, பட்டிகோலா, திரிகோணமலை, அனுராதபுரம், வவுனியா, முல்லைத்தீவு, தலைமன்னார் எல்லாமே கோட்டை வரைக்கும், கொழும்பு வரைக்கும், கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதி வரைக்கும் எச்சரிக்கை மழை. இலங்கைக்கு மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதிக கனமழை பொழிவு இருக்கிறது. சற்று வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் மழை இலங்கைக்கு இருக்கிறது. முன்னெச்சரிக்கை மிகவும் அவசியம். நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் நோக்கி செல்லும் என்று பல்வேறு மாதிரிகள் காட்டினாலும், இலங்கை தொடாமல் போகும் என்று பல்வேறு நிகழ்வுகள் காட்டினாலும், தயவு செய்து அந்த மாதிரிகளை கண்டு வராது என்று மட்டும் நினைத்து விடாதீர். இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கைக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. குறிப்பாக கண்டி சுற்று வட்டார பகுதிகளுக்கு, மலை பகுதிகளுக்கு நிலச்சரிவை ஏற்படுத்தக்கூடிய வானிலை அமைப்பு தெரிகிறது என்பதை எச்சரிக்கிறேன். தயவு செய்து எதையும் ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் இலங்கை மக்களே. பொதுவாக தமிழ் மக்களுக்கு முன்னாடியே இலங்கையோட தெற்கு பகுதிக்கு அதிகமான ஒரு பாதிப்பு தெரிகிறது. ஹம்பந்தோட்டாவில் இருந்து அனுராதபுரம் வரைக்கும் உள்ள உள்ளே பாட்டிகோலா அம்பாறை வரைக்கும் மலை பகுதிகள், கண்டி கண்டி கண்டி, திரும்ப திரும்ப சொல்றேன், கண்டி சுற்றுவட்டார பகுதி, இலங்கையோட மத்திய பகுதி பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த இலங்கையோட கிழக்கு தென்கிழக்கு மாகாணங்கள் அம்பாறையிலிருந்து கண்டி வரை பாதிக்கை கொடுக்கலாம். ஹம்மந்தோட்டாவிலிருந்து கண்டி வரை மலைப்பகுதிகளுக்கு பாதிப்பை கொடுக்கலாம். நாளை திங்கட்கிழமை பதினாறாம் தேதி மிகவும் எச்சரிக்கை தேவை. அம்பாறை, கல்முனை பகுதிகள்லாம், பனாமா, இதெல்லாமே எனக்கு அந்த சின்ன சின்ன ஊர்லாம் தெரியல. பாட்டிகோலாவிலிருந்து ஹம்மந்தோட்டா வரைக்கும் உள்ளே அனுராதபுரத்துக்கு தெற்கே, அதே போல ரத்னபுரா மற்றும் கண்டி இடைப்பட்ட பகுதி, முதல்ல திரிகோணமலையிலிருந்து பாட்டிகோ ஹம்மந்தோட்டா வரைக்கும் எச்சரிக்கை தேவை இலங்கைக்கு. ஆந்திர பிரதேசம் போகும், இந்தியா போகும் என்று வானிலை அமைப்புகள் காட்டிக் கொண்டிருந்தாலும் தயவு செய்து அதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்களுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு இலங்கைக்கு தெரிகிற காரணத்தினாலே சற்றே முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இலங்கையோட தெற்கு மாகாணங்கள், தென்கிழக்கு மாகாணங்கள் முதல்ல, அதற்கு பிறகு அனைத்து மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு தொடங்கினோம், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் இலங்கைக்கு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. அரபிக்கடல் சென்ற நிகழ்வும் இலங்கைக்கு தெற்கு புறமாக அது இலங்கைக்கு வர இருக்கிற காரணத்தினாலே மேலும் மழைப்பொழிவு கிறிஸ்துமஸ் வரை கொடுக்க இருக்கிறது. தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் கடலோரை விட இலங்கைக்கு பாதிப்பு கூடுதலாக தெரிகிறது என்பதை, அதுவும் வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திலே நாளை பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி தமிழ்நாட்டுக்கு நெருங்கும் முன் அந்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுக்கலாம். இலங்கையின் தெற்கு அரை பகுதி, தெற்கு தென்மேற்கு தரை தென்கிழக்கு பகுதி, கல்முனையிலிருந்து கண்டி வரைக்கும் உள்ளே கண்டி மற்றும் ஹம்மந்தோட்டா இடைப்பட்ட பகுதி உள்ளே நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. அடுத்தது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் என்பதையும் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.